இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ போட்டிருந்தேன்னா, இது வந்து கொஞ்சம் லாங்கான வீடியோ. நம்ம கடையில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாமா? வெரைட்டி ஆஃப் மணிஸ் இருக்குது. நம்ம குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போடுற மாதிரி நிறைய வெரைட்டி வெரைட்டியாக மணி வச்சுருக்காங்க. கலர் கலராக டிசைன் டிசைனாக கூட வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன்லாம் நிறையவே வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் சாம்பிளுக்காக முன்னாடி டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே பாக்ஸில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கடை வந்துட்டு ரோட்டில் இருக்குமா, அதனால தான் ஃபுல்லாக தூசி ஆயிரும்ல. அப்புறம் குட்டி குட்டி hair bands, rubber bands, clips, stone clip, normal clips, clutch, banana clip, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஹேர் பின்லேருந்து எல்லாமே நம்ம கடையில் இருக்கும். ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நெயில் பாலிஷு, ஹேர் பின்னு எல்லாமே இருக்குங்க. அப்புறம் குட்டி குட்டியாக இப்போ வந்து காலேஜ் போகிற பசங்கள்லாம் போடுற மாதிரி இயர்ரிங்ஸு, குட்டி பாப்பா போடுற மாதிரி கிளிப்ஸு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஐலைனரு, ஐப்ரோ பென்சிலு, காஜல் இதெல்லாமே பிராண்டடாகவே இருக்குது நம்ம கடையில். அப்புறம் நம்ம சைடில் குத்துவோம்ல, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாடல் மாடலாக குத்துவோம்ல, அந்த மாதிரி clips, hair clips, centre clip, plain clips, நார்மலாக சில பேர் வந்து போனி டெயில் போட்டு கிளிப் குத்துவாங்க, அந்த மாதிரி கிளிப்ஸு செட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இந்த செட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பார்க்க டீசெண்டாகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்குமா. அப்புறமா கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக பொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் சாம்பிளுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை விட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் பொட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்காக செயின் வந்து நடுவில் டாலர் வரும்ல, அந்த மாதிரி செட்டு. சில பேர் சில்வரில் போடுவாங்க, சில பேர் இப்போ யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு சில்வரில் போடுவாங்களா, அந்த மாதிரி செட்ஸ் எல்லாம் கூட நம்ம கடையில் இருக்குது. குஞ்சம்லாம் இருக்குது. இப்போ ஸ்கூலில் ட்ராமாலெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, கல்யாணத்தில் வைப்பாங்க. பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ்லேயே பெரியவங்க குத்துற மாதிரி இருக்குது, சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரியுமே இருக்குங்க. சென்டரில் குத்துற பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. வளையலில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல், நாட்டு வளையல், வளைகாப்பு வளையல், பிளைன் வளையல், ஷைனி வளையல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப்ஸ் வளையல்ஸும் இருக்குது. மெட்டல் வளையலும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸ்டோன் கிளிப்ஸ்லேருந்து நார்மல் கிளிப்ஸில் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. சென்டரில் நம்ம ஸ்டோன் கிளிப் வச்சு குத்துவோம்ல, அந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் கூட நம்ம கடையில் இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் மாட வீதி இருக்கும்ல, அது லைனாக கடை இருக்கும்ல, அங்கே தான் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கிட்ஸுக்கு வெரைட்டி வெரைட்டியாக நம்ம போடுவோம்ல ஹேர் பேண்ட்ஸு, அந்த மாதிரி ஹேர் பேண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் பர்ஃப்யூம்லேருந்து ஹேர் ஜெல்லேருந்து எல்லாமே நம்ம கடையில் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஜும்காஸ், இப்போல்லாம் சாரீ கட்டினா வெறும் ஜும்கா பெருசாக ஒன்று போட்டுட்டு அப்படியே ப்ளைனாக விட்டுறாங்க, அதுவே க்யூட்டாக இருக்குது. அப்புறம் different types of bracelet, chain, குட்டி குட்டியாக டாலர் வச்சு செயின், இப்போ கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பிரேஸ்லைட்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கிளிப்ஸு, நார்மல் கிளிப்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு சென்டர் கிளிப்ஸ் போடுவோமா, அந்த மாதிரி கிளிப்ஸு, குட்டி குட்டியாக ஜும்காஸு, ஹேங்கிங் ஜும்காஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கம்மல்ஸும் நம்ம கடையில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் சும்மா குட்டி குட்டியாக ஸ்டோன் வச்சு போடுவாங்களே, சில பேருக்கு வந்து சில மாடல்ஸ் எல்லாம் பிடிக்கும். இந்த மாதிரி மாடல்லாம் கூட நம்ம கடையில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா செட்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி செட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மெட்டல் வளையல், நம்ம என்ன கலர் தேவையோ அது தகுந்த மாதிரி மெட்டல் வளையல் வச்சுருக்கோம். சப்போஸ் இல்லைன்னா கூட நம்ம வாங்கி கொடுக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலர் வளையலுமே நம்ம கடையில் இருக்குது. ஜும்கா வளையலேருந்து, த்ரெட் வளையலேருந்து, நார்மல் மணிமணியாக இருக்கும்ல, அந்த வளையல்லேருந்து எல்லா வளையலுமே நம்ம கடையில் முக்கால்வாசி நம்ம வச்சுருக்கோம். இல்லைன்னா கூட அவங்க கேட்குற மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்குறோம். லிப்லைனர்லேருந்து, காஜல்லேருந்து, ஃபவுண்டேஷன்லேருந்து, லோஷன்லேருந்து எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்ஸு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக த்ரெட் வளையல் வச்சுருக்கோம். சில பேர் இப்போ வந்து த்ரெட் வளையல் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி போடுறாங்க. அதனால் இதையும் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா அதுவும் மெட்டல் வளையல் தான். நெயில் பாலிஷ் ரிமூவர்லேருந்து சிந்தூர் சிந்தூர் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும்ல, அந்த மாதிரி சிந்தூர்லாம் கூட இருக்குது. இந்த மாதிரி மணிமணியாக இருக்கும்ல, அதுலேயே ஸ்டோன் வச்ச சோக்கர்ஸு, இந்த மாதிரி செட்ஸு லாங்காக இப்போ வந்து சாரீலாம் கட்டினாங்கன்னா போடுவாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி விரும்புவாங்க, சில்வரில் போகிறதுக்கு விரும்புவாங்க. அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் செட்ஸு. இது வந்து சோக்கர், நம்ம கழுத்து ஒட்டி போடுவோம்ல, இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இதுலேயே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கடை வந்து ரொம்ப குட்டி தாங்க, ரோட்டில் இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வச்சுருக்கோம். அதுவுமே கொஞ்சம் யூனிக்காக வைப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்ஸு, வெரைட்டி ஆஃப் லிப்ஸ்டிக்ஸு, சைடில் குத்துவோம்ல அந்த மாதிரி, இதுவும் சைடில் குத்துற மாதிரி கிளிப்ஸ் தான். கொஞ்சம் மாடலாக வெரைட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் க்ரீமியாக இருக்கிற லிப்ஸ்டிக்ஸ் நிறையா இருக்குது. நமக்கு என்ன கலர் வேணுமோ அது தகுந்த மாதிரி எல்லா கலருமே அவைலபிளாக வச்சுருக்கோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சுக்ரா இருக்குமா, அந்த குளத்துல லைனாக கடை இருக்கும்ல, அதில் சுக்ராக்கு ஆப்போசிட்ஸில் தான் இருக்கும். நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக பேரெல்லாம் இல்லைங்க, ரோட்டில் இருக்கிறனால பெருசாக பேர் இல்லை, பிளாட்ஃபார்ம் கடை தானா, அதனால தான். இதுவும் பார்த்தீங்கன்னா சோக்கர் தான், கழுத்தில் ஒட்டி போடுவோம்ல அந்த மாதிரி செட்ஸு. இது பார்த்தீங்கன்னா நெத்திச்சூடி, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெரைட்டி வெரைட்டியாக நெத்திச்சூடியுமே வச்சுருக்கோம். அப்புறமா இது வந்து liquid lipsticks, twelve colour of lipsticks இருக்குது. ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். இந்த லிக்விட் லிப்ஸ்டிக் எல்லாமே டார்க் கலரில் தான் இருக்குது ஷேட்ஸு. பார்க்கவுமே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன், பிடிச்சி நம்ம ஷேர் பண்ணுவோம், பிடிச்சிருந்தா வந்து வாங்க போகிறாங்க, அவங்க இஷ்டம் தானே, சும்மா நம்ம ஷேர் பண்ணி வைப்போமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி குட்டியாக பட்டர்ஃப்ளை கிளிப்ஸு. இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு வளையல் இருக்கும், ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா லிப் லைனரு, மேட்லேயே லிப் லைனர் வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப் கிட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. சின்ன மேக்கப் கிட்லேருந்து பெரிய பெருசாக இருக்கிற மேக்கப் கிட்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து டுவெண்ட்டி டூ ஐ ஷேடோ, ரெண்டு ப்ளஷ்ஷு, ரெண்டு பவுடரு, நாலு லிப்ஸ்டிக்ஸு, அது எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு நம்ம கடையில் இருக்கிற கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.